அனைவருக்கும் வணக்கம் மேசராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து சூரியனுடன் இணையும் புதனின் அமைப்பு காரணமாக புத ஆதித்ய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது அலட்சியம் இல்லாமல் செயல்பட்டால் நிச்சயமாக நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது ஏனென்றால் மூன்று மற்றும் ஆறாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மிகவும் வலுவாக ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் நுழைகிறாருங்க ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரித்த வந்த புதன் இதுவரை பல மாற்றங்களுக்கு வித்திட்டிருக்கிறார் தற்போது அவர் இணைவதால் மாற்றங்கள் ஆரோக்கிய தொல்லைகள் வீண் அலைச்சல்கள் சிரமங்கள் குறைவதற்கும் தவிர்க்கப்படுவதற்குமான வாய்ப்பு மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மகர ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார் அறிவுக்கு அதிபதியும் வித்தியாகாரருமாக இருக்கக்கூடிய புதன் எனவேதான் சூரியன் புதன் இணைவு காரணமாக புத ஆதித்ய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் அலட்சியம் இல்லாமல் அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் நிறைந்த நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகின்றன சூரியன் மற்றும் புதன் இணைந்து ஒரே ராசியில் மகர ராசியில் சஞ்சரிப்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறது எனவேதான் புத ஆதித்ய யோகம் நிறைந்த இந்த தருணத்தில் எப்பேற்பட்ட இக்கலான சிக்கல்கள் ஏற்பட்டாலும் தவிர்க்க முடியாத சங்கடங்கள் நிகழ்ந்தாலும் அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான தெளிந்த அறிவாற்றலும் துரித செயல்பாடுகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக புத ஆதித்ய யோகம் நிறைந்து கிடைக்கிறது எனவேதான் மிக சிறப்பான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துவது வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது ஏனென்றால் பொதுவாகவே புதனை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் அதிபதியாக செயல்படுகிறார் அப்படிப்பட்டவர் அடிப்படையில் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க புதனின் பார்வையில் நட்பு கிரகமாக சூரியன் சுக்கரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகள் இருக்கின்றன ஆனால் சூரியனின் பார்வையில் புதன் சம கிரகமாக செயல்படுகிறார் சுக்கரனின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார் புதனின் பார்வையில் சம கிரகமாக செவ்வாய் குரு சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகள் பார்க்கப்படுகின்றன இதில் ராகு கேது புதனை சம கிரகமாக பார்க்கின்றன ஆனால் செவ்வாய் மற்றும் குரு பகை கிரகமாக புதனை பார்க்கின்றனர் அதே சமயம் புதனின் பார்வையில் சம கிரகமாக சனி இருந்தாலும் சனியின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாரு புதனுக்கு பகை கிரகம் என்று சொன்னால் அது சந்திரன் மட்டும்தான் சந்திரன் பார்வையில் புதன் நட்பாக தெரிகிறாருங்க ஏனென்றால் அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் எப்படி அளவற்ற அறிவை வழங்குகிறாரோ அதே போன்று சந்திரனும் தெளிந்த அறிவாற்றலை கொடுக்க கூடியவராக பார்க்கப்படுகிறார் எனவேதான் சந்திரனின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார் ஆனால் புதனின் பார்வையில் சந்திரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க எனவேதான் சந்திரனின் ஆட்சி வீடான கடகராசி அவருக்கு பகை வீடாக பார்க்கப்படுகிறது ஆனால் அதே சமயம் புதனுடைய ஆட்சி வீடாக மிதுன ராசி கண்ணிராசியும் பார்க்கப்படுகிறது உச்ச வீடாக கண்ணிராசி இருக்கிறது நீச்ச வீடாக குருவின் ஆட்சி வீடான மீனராசி பார்க்கப்படுகிறது ஜாதக அமைப்பில் புத யோகம் நிறைந்து கிடைக்கிறது என்றால் எப்பேற்பட்ட இன்னல்கள் சிக்கல்கள் சந்தித்தாலும் அவற்றை தங்களுக்கு சாதகமாக மாற்றி மகிழ்ச்சி நிறைந்தவையாக மாற்றிக் கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகும் இது மட்டுமல்லாது புதன் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் பாதையில் செஞ்சரிக்கும் போது ரெண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் மல்லி கொடுப்பாருங்க சேர்க்கையின் காரணமாகவும் இது போன்ற அதே சமயம் பாவ கிரக சேர்க்கையின் காரணமாக சுபத்துவ பாதையிலிருந்து நீங்கும் போது மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது தற்போது முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் சஞ்சரிப்பதால் நிச்சயமாக எவ்வளவு பெரிய சிரமங்கள் ஏற்பட்டாலும் அவற்றை சாதகமாக மாற்றிக் கொள்ளக்கூடிய அறிவாற்றலை கொடுக்க சாதகமற்ற அவர் முடிக்க வேண்டிய காரியங்களை கூட மாற்றிக் கொள்வதற்கான வாய்ப்பு உருவாகும் எனவேதான் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள் அப்படிப்பட்ட புதன் வலுவாகவும் சாதகமாகவும் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மை நிச்சயமாக கிட்டும் என்பதில் சந்தேகமே இல்லை விபரீத ராஜ யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான கிரகமாக பார்க்கப்படுபவர் தான் புதன் அப்படிப்பட்டவர் தற்போது முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்திருப்பதால் அதி விரைவாக ஆளுமையுடன் அனைத்து விதமான பணிகளையும் மிக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது ஆனால் அதே சமயம் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும்போது போது சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க புதன் அதிலும் குறிப்பாக தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் தற்போது இணைவதால் பெரிய அளவிற்கு நல்லதொரு மாறுதல் நிச்சயமாக உருவாகும் திருமங்கள் தவிர்க்கப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு ஏனென்றால் புதனின் பார்வையில் சனி சமகிரகமாக இருந்தாலும் கூட சனியின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக இருக்கிறார் எனவேதான் புதனின் அமைப்பு காரணமாக புத ஆதித்ய யோகம் நிறைந்து கிடைப்பதோடு மட்டுமல்லாது அனைத்து விதமான செயல்களிலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது அலட்சியம் இல்லாமல் செயல்பட்டால் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும் என்பதில் புலியளவும் சந்தேகமே இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க புதன் புதனின் அமைப்பு இப்படி இருக்க மேசராசிக்காரர்களுக்கு இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து ஜீவனஸ்தானமாகிய பத்தில் அமரக்கூடிய புதன் புத ஆதித்ய யோகத்தை நிறைந்து கொடுக்கிறார் எனவே கல்வியில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும் புதன்மை கிரகம் ஆளுமை நிறைந்த கிரகத்துடன் இணைந்து இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் வெற்றி கிட்டக்கூடிய யோகம் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் ஏனென்றால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பாராத நட்பு ஒன்று உங்களுடைய வாழ்விற்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது உத்தியோகத்திலும் தற்காலிகமாக பணி சார்ந்து இருப்பவர்களுக்கு நிரந்தர பணி அமைவதற்கான வாய்ப்பு தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் நிச்சயமாக புதனின் அமைப்பு காரணமாக கிடைக்க இருக்கிறது எதிர்காலத்தை பற்றி இந்த தருணத்தில் திட்டமிட்டு அவற்றை செயல்படுத்த முயற்சி செய்யும் போது அவை நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் மிகுந்து கிடைக்கிறது அது மட்டுமல்லாது நீங்கள் தீட்டிய திட்டங்கள் அனைத்து மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் கிடைக்கிறதுங்க புதிய வேலை வாய்ப்பிற்கான அழைப்பு செய்தி உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பு உருவாகிறது பொது நலன் மற்றும் அரசியலில் இருப்பவர்களுக்கு நல்ல பதவியும் பொறுப்பும் நீங்கள் எதிர்பார்த்தபடி கிடைப்பதற்கான வாய்ப்பும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக உருவாகிறது ஜீவனஸ்தானம் வலுவலர்ந்து பிறந்த நிலையில் மாற்றம் ஏற்பட்டு சனி வலுவாக லாபஸ்தானத்திலும் அவரது தந்தையாக இருக்கக்கூடிய சூரியன் பத்திலும் அவருடன் இணைந்து புதனும் சஞ்சரிப்பது மிக சிறந்த நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ராசியின் அதிபதியான செவ்வாயும் மிக விரைவில் உச்சம் பெறப்போகிறார் எனவே மேசராசிக்காரர்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க எதை செய்தாலும் அவற்றை சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் புதன் கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மை நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை